உயில் வித்தியாசமான தலைப்பு. இது செல்வத்திற்காய் எழுதப்பட்ட உயில் அல்ல, வாழ்வை வெல்வதற்காய் எழுதப்பட்ட உயில். இது பணம் படைத்தவன் எழுதும் உயில் அல்ல, நல்ல மனம் படைத்தவர் எழுதும் உயில். உயிலை படிக்கலாம் வாருங்கள்.
உயில் உயிரினும் மேலான அன்பின் பிள்ளைகளே, உயிர் தந்த பெற்றோரின் உணர்வின் வரிகள். இது பேசா பொருட்களை உரிமையாக்கும் உயிலல்ல, பேசப்படும் வாழ்க்கைக்கு உரமூட்டும் வார்த்தைகள். இது உபதேசமல்ல, உங்களுக்கு நாங்கள் தரும் உயிர் சுவாசம். பிள்ளையே, இணை பிரியாது வீட்டின் துணையோடு உறவாடு, இடைவெளியோடு வெளியில் நாகரிக நடைபோடு. புகுந்த வீட்டின் பிறப்பாக மாறு, இல்லற பந்தத்திற்கு இதுவே கைமாறு. படுக்கையில் பிள்ளையிடம் பாடங்களை பேசு, பரவசமூட்டும் கதைகளை கூறு. வரவையும் செலவையும் திரை விலக்கிக் காட்டு, உறவுகளும் நட்புகளும் உயர்வென புகட்டு. வேலைகள் அனைத்தும் பொதுவென உணர்த்து, வேலை வரும்போதெல்லாம் கலை கற்கத் துரத்து. உணவிலும் உடையிலும் பிள்ளைகளை திகட்டு, வெளியில் அதற்காய் பறக்காதென புகட்டு. லட்சியப் பாதைகளை பரப்பி கடைபோடு, நிச்சயிக்கும் உரிமையை வழங்கி வழிகாட்டு. மருந்தை வீட்டில் விருந்தாக போற்று, வெளியில் விருந்தை மருந்தாக மாற்று. சொத்து பட்டியலில் நூல்களைச் சேரு, எப்பாடு படினும் பிள்ளைகளை கற்றோனாய் பாரு. பணிவும் பொறுமையுமே அணியென உணர்த்து, இனிய சொல்லால் மட்டுமே இல்லத்தில் உரை நிகழ்த்து. உள்ளத்தில் பாசத்தையும் உதட்டில் கண்டிப்பையும் நடைமுறையாக்கு. குருத்தும் ஒரு நாள் காயுமென்று உணர்த்து, கருத்தாய் பெற்றோரை காப்பதை புகுத்து. ஏழைக்கும் கோழைக்கும் இரங்கச் சொல்லு, தலைமைக்குத் தகுதியாய் உருவாக்கி வெல்லு.